முத்துக்களை சொத்துக்களாக ஆக்கி உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு அவசியமாக இருக்கக்கூடியது முத்தாலாவாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, கலிமத்துல் இல்ம் தால்லத்துல் முஃமின் ஃபஹுவ அஹக்கு பிஹா ஹைசு வஜதஹா.
ஃபோனை கொடு, ஃபோனை கொடு,
இல்முகள், கல்வி அறிவுகள் மூமினான மக்களுடைய பொருள். அதை நீங்கள் எங்கு பெற்றுக்கொண்டால் அதை எடுத்துக்கொள்வது மூமினுடைய கடமை, உரிமை என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக தீனுடைய இல்முகளை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய ஒவ்வொரு நாள்களும் செலவழிக்கப்பட வேண்டும்.
ஃபோனை கொடு.
அவ்வாறு செலவழிக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்றால், இதா அதா அலைய யௌமுன் லா அஸ்தாது ஃபீஹி இல்மன் யுகர்ரிபூன இலல்லாஹி ஃபலா பூரிக லீ ஃபீ துலூஇ ஷம்ஸி தாலிகல் யௌம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் அளவில் ஒரு நாள் உதயமாகி அந்த நாளில் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய ஒரு இல்மு என்னிடத்தில் அதிகமாகாமல் அந்த நாள் கழியும் என்று சொன்னால் அந்த நாள்ல எந்த விதமான பரக்கத்தும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க?
அதனால மாஷா அல்லாஹ் உலமா பெருமக்களா இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்துல ஒவ்வொரு நாளும் எல்லா காலகட்டத்திற்கும் தேவையான அனைத்து இல்முகளையும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, ஆய்வு செய்வதற்காக வேண்டி நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் செலவழிக்க வேண்டும்.
லைவு மட்டும் கிடையாது, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
என்று சொன்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், அது தரக்க நஃப்ஸஹு மின் சலாசின் அல் மிராஇ வல் இக்ஸாரி வ மிம்மா லா யானி.
ம்.
நேரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் எவர் தன்னுடைய நஃப்ஸை மூன்று காரியங்களை விட்டும் விட்டு விட வேண்டும் விட்டு விடுகிறாரோ அவர்தான் ஈடேற்றம் பெறுவார். முதலாவது என்னங்க, சண்டை சச்சரவில் ஈடுபடுவதிலிருந்து தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது இருக்கிறது, வீணான விவாதங்களில் கலக்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்றார். அப்ப எப்பொழுது இந்த மூன்று காரியங்கள் ஒரு மனுஷன் வருமோ அவரிடத்துல பிரயோஜனமான இல்முகள் என்பது ஏற்படுவதற்கு தடையாயிரும்.
ஆ, அதான் போட்டு விடு. போட்டு விட்டேன்.
அதனால இந்த மூன்று காரியங்களுக்கும் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதோடு இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், மல்லம் யாரிஃப் பி அஹ்லி ஜமானிஹி ஃபஹுவ ஜாஹிலுன்.
ஆ மௌலானா, குரூப்பில் போட்டு விட்டேன் லைவ்.
எவர்கள் தங்களுடைய காலகட்டத்திற்கு தோதுவான இல்முகளை அறிந்து கொள்ளாமலே இருக்கிறாரோ அவர் மடமையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதாக சொன்னார். அதனால் கண்ணியமானவர்களே, இன்று நாம் வாழக்கூடிய காலகட்டம் நாம் பல விஷயங்களை நாம் கேள்விப்படுகின்றோம்.
தெளிவாக இருக்கான் பாரு.
பணவீக்கம், பொருளாதார மந்தம், செயற்கை கருவூட்டல், ஹலால் ஹராமுடைய விவாதங்கள், அதே போன்று ஓசோனில் ஓட்டை, அதே போன்று நம்மளுடைய பொருளாதார ரீதியாக பல விஷயங்கள் நாம் கேள்விப்படுகின்றோம். இது சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் முதல் கற்றுக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கான நேரங்கள் ஒதுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாளை நம்மிடத்திலே ஒரு மனுஷர் வந்து மசாய்கள் கேட்கிறார்கள், இது சம்பந்தமாக என்ன ஹசரத் உங்களுடைய கருத்து என்று கேட்டால் நாம் உடனடியாக பதில் சொல்ல முடியும்.
வெளியில வந்துட்டு பாரு. எப்படி இருக்கும் பாரு.
அந்த நேரத்தில் இதெல்லாம் எங்களுக்கு மதரசாவில் சொல்லித் தரப்படவில்லை, இது சம்பந்தமான எங்களுக்கு ஞானம் இல்லை என்று நாம் ஒதுங்கி போவோம் என்று சொன்னால் அப்பொழுது நமக்கு உண்டான கண்ணியம் அங்கு ஈடுபடக்கூடியதாக இருக்கும். எனவே காலகட்டத்திற்கு தோதுவான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நாம் முத்தாலா செய்வது அவசியம்.
இப்போ பாரு, வெளியில வந்துட்டு பாரு.
ஆனால் இன்றைய தலைமுறையிடத்தில் அந்த முத்தாலா செய்யக்கூடிய ஆற்றல் குறைந்து விட்டது. அதனால் நம்முடைய ஜும்மாவுடைய பயான்கள் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகளையும் இன்டர்நெட்டில் பார்த்து அதில் பதியப்படக்கூடிய செய்திகளையும் பார்த்து நாம் பயான் செய்கின்றோம். அதை உறுதிப்படுத்துவதும் கிடையாது, தெளிவுபடுத்துவதும் கிடையாது. அதனால் பல பாதிப்புகள் வருகிறது. காரணம் என்ன? முதலாவது பாதிப்பு என்ன?
அந்த என்னப்பா அப்டேட் ஆகல இருக்கா?
அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள், இவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், அங்கு நான் இப்படி படித்தேன், இங்கு இப்படி எழுதப்பட்டது என்று ஒரு மனிதன் தன்னுடைய யூகங்களை அவர் பயான் செய்கிறார் என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், பீப்ச மத்தியத்துர் ரஜுல், ஒரு மனிதன் வாகனிக்கூடிய வாகனம் இதுதான் கெட்ட வாகனம் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ.
இருக்கா?
ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு இதுவே போதுமானதா இருக்கு, தான் கேள்வி கட்ட கேள்விப்பட்டதெல்லாம் பிறருக்கு எடுத்து சொல்வது என்பதாக சொன்னார். அதனால் எல்லா விஷயங்களையும் நாம் அலசி ஆராய்ந்து உறுதிப்படுத்தியதற்கு பிறகு நம்முடைய பயான்களை, நம்முடைய அந்த அந்த வாசாக்களை, அந்த சொற்றொடர்களை நாம் சொல்வது இருக்கிறதே அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது.
இது தெளிவா இருக்கு. நெட் ப்ராப்ளமா? நெட்டா?
காரணம் என்னவென்று சொன்னால், நாம மாஷா அல்லாஹ் தேவபந்துடைய மதரசாவுக்கு சென்றிருந்த அந்த சமயத்தில் முஃப்தி மஹி ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை சந்திக்க நேரிட்டது. அந்த சமயத்திலே உலமாக்களுடைய ஜமாத்தில் இருந்தோம். அப்பொழுது எங்களுக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்கப்பட்ட அந்த சமயத்தில் அவர்கள் சொன்னார்கள், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யார் எழுதியாக எழுதியதாக இருந்தாலும் சரி, அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தெளிவா இல்லை.
எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது யார் எழுதியதாக இருந்தாலும் சரி, அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சவுண்டு கேட்குது.
அப்ப ஒரு மாணவர் ஒரு தாலிப் கேட்டார், இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர் எழுதியதாக இருந்தாலும் சரியா அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, இப்னு ஜபல் எழுதியதாக இருந்தாலும் சரியான்னு சொன்னாங்க. அது எதன் அடிப்படையில் சொன்னாலும் சரி, ஹஜர்னா கல், ஜபல்னா மலை, ஹஜரை விட மலை பெருசு, அதனால இப்னு ஜபல் எழுதியதாக இருந்தாலும் சரியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லிட்டு சொன்னாங்க.
மழை.
யானைக்கும் அடிசரகும். அதன் அடிப்படையில எப்படிப்பட்ட நபர்கள் பேசினாலும் சரி, எப்படிப்பட்ட நபர்கள் எழுதினாலும் சரி, அதை நீங்கள் கேட்ட மாத்திரத்திலேயே உங்களுடைய பயான்களில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து விடாதீர்கள். அதை உறுதி தெளிவுபடுத்திக் கொண்ட பிறகு நீங்கள் சொல்லுங்கள் என்பதால். ஆனால் இன்றைய நிலைமை எவ்வாறு இருக்குது என்று சொன்னால், ஒரு பயானை நாம் கேட்கின்றோம், அதில் சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் அந்த பயான் நம்ம நம்ம சொல்லிவிடுகின்றோம். பிறகுதான் தெரிய வரும் அதில் தவறு இருப்பதாக.
உனக்கு தான் சொல்றாங்க அஜித், உனக்கு தானே சொல்றாங்க.
இதை சுட்டி காட்டக்கூடிய விதத்தில் கிதாபுகளிலும் எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாம ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கன்சு தக்காயுடைய ஷரஹு பஹ்ருர் ராயிக்கில் அல்லாமா இப்னு நுசைம் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்வார்கள், சிலர் சில வசாயல்களை எழுதியிருப்பார்கள், ஆனால் அது தவறாக இருக்கும். அதை தவறு என்று உணராமலேயே பல நபர்கள் அதை பார்த்து எழுதி வைத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்ச்சியை எடுத்து காட்டுவார்கள்.
இப்ப பாரு, இப்ப பாரு.
அது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாம ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷரஹ் உக்கூது ரஸ்மில் முஃப்தி என்ற அந்த கிதாபில சில உதாரணங்களை சொல்வார்கள். அதில் முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, அடமானம் வைக்கப்பட்ட பொருள் அது அடமானம் வைக்கப்பட்ட நபரிடத்தில் அழிந்து போய்விட்டது என்று சொன்னால் அந்த அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு யார் சாமி? அடமானம் வைக்கப்பட்ட அந்த நபர் அந்த பொருளுக்கு பொறுப்புதாரி ஆகுவாரா, ஜாமீன்தாரி ஆகுவாரா அப்படின்னு சொல்லி மசாய். அதற்கு பதில் எழுதியிருப்பாங்க, அடமானம் வைக்கப்பட்ட அந்த பொருள் அடமானம் வைக்கப்பட்ட நபரிடத்தில் தானாகத்தான் அழிந்து போய்விட்டது என்பதற்கு ஆதாரம் இருக்கும் என்றால், சாட்சிகள் இருக்கும் என்றால், அப்பொழுது அடமானம் வைக்கப்பட்ட நபர் அதற்கு ஜாமீன்தாரி ஆக மாட்டார், பொறுப்புதாரியாக ஆக மாட்டார் அப்படின்னு எழுதிட்டு, இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம், இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை எழுதிட்டு சொல்றாங்க. ஆனால் இந்த இந்த சட்டம் இருக்கிறது யாருக்கு சொந்தமானது கிடையாது, ஹனஃபி மதுஹபுக்கு சொந்தமானது கிடையாது. ஆனால் ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்று யார் அல்லாமா துபுர்தாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபான தன்வீருல் அபுசாத் என்ற நூலிலேயும், ஹைருத்தீன் ரமலி இவருடைய உஸ்தாத் அவர்கள் ஃபத்தாவா ஹைரியா என்பதிலேயும், மஜ்மூல் பஹர் என்ற அந்த கிதாபில் அல்லாமா ஜஃபருதீன் அவர்களும் ஹனஃபி சட்டம் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன என்று சொன்னால், இது மாலிக் மதுஹபுடைய சட்டம். இதை ரத்துல் முக்தாரில் இதை தெளிவுபடுத்துவார்கள். எப்படி ஒரு அடமானம் வைக்கப்பட்ட அந்த பொருள் அடமானம் வைக்கப்பட்ட நபரிடத்தில் ஹலாக்காகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்புதாரே அடமானம் வைக்கப்பட்ட நபர் தான். இது மாலிக் மதுஹபுடைய சட்டம் என்று ரத்துல் முக்தாரில் அதை தெளிவுபடுத்தி சொல்லுவாங்க. எத்தனை கிதாபுகள் எழுதி வைக்கப்பட்டு அதற்கு தீர்வு எங்க காணப்பட்டது அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்து வந்து அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு எத்தனை விஷயங்கள் நம்ம கேள்விப்படுகின்றோம், அதை அலசி ஆராய்ந்து உறுதிப்படுத்தாமல் நாம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அதில் தவறு ஏற்பட்டால் நாம் செய்யும். அதனால் நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் உலமா பெருமக்கள், நீங்கள்.